நமது பாராட்டுகளும் வாழ்த்துகளும். மாணவர்களிடையே தமிழ் ஆர்வத்தை கொண்டு வர போட்டிகள் நடத்த வேண்டும் என முடிவு செய்யப்பட்ட போது என்ன தலைப்புகளை தேர்ந்தெடுக்கலாம் என ஆலோசித்த போது அனைவருக்கும் தெரிந்ததாக இருக்க வேண்டும், எளிமையாக இருக்க வேண்டும் என்று நினைத்த போது உடனே நினைவுக்கு வந்தவர்கள் இரண்டு பேர், வள்ளுவரும் ஔவையும். எனவே நாங்கள் தேர்ந்தெடுத்த தலைப்புகள் பெரும்பாலும் அவர்களை சுற்றியே இருந்தன.
ரொம்ப க்ளோஸ், எல்லாருக்கும் தெரியும் நாங்கள் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்னு. ஆனால் படிப்புன்னு வந்துட்டா பயங்கரமாக மோதுவோம். எங்களுக்குள்ள அவ்வளவு காம்படிஷன் வந்துடும். அவங்க மேத்ஸ் தான், நான் சயின்ஸ் தான். ஆனாலும் common subjects physics, chemistry, English, Tamil, இந்த நாலுலேயும் யார் நிறைய மார்க் வாங்குறா அப்படின்னு it's a very healthy competition. அந்த மாதிரி படிப்பில் அவ்வளோ ஊக்கத்தோடு படித்ததுனால தான் அவங்க வந்து ஐஐடி, மெட்ராஸ் ஐஐடியில் செலக்ட் ஆகி டியூவல் டிகிரி, டபுள் டிகிரி பண்ணாங்க. பண்ணி ஐஐடியிலேயே டாப்பராக வந்தாங்க, ஃபஸ்ட் மார்க்கில். நான் வந்து மெடிக்கல் காலேஜ் போய் ஒரு ஐ டாக்டராக நான் பணியாற்றிட்டு இருக்கேன். ஸோ அந்த படிப்புன்னு வரும்போது எவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் எங்களுடைய ஃபோக்கஸ் வந்து.
கல்லதெலாம் வாழப் பயனென்கொல் வாளறியும் நற்றாள் தலாஅ நீரின். வளர்மிக்க எதினவர் மாநாடு சேர்ந்தார் வெகுளிமை நீங்குவார்கள். வேண்டாம் வேண்டாம் கேட்டான் அடிசென்றார்க்கு யானும் இல்லை இல்லை இன்சொல் அரிது மேலும் செய்வார் என்பர் பொறுமை சுகம் புரந்தர சுமந்து. பொறுமை நோக்கித்தான் புத்தி வளர்க்கும் எதனையுண்டால் ஏதுவாகும். தரப்பொருளும் உண்டதாம் தாத்தெனக் கொள்வர் மனத்தவரை மாந்தர். களவாடி உண்டதாம் தாத்தெனக் கொள்வர் புலவாடி வேந்தர் கையில். பொருளும் கொடிய பிறந்துலகின் தலை வணங்காத் தலை பிறவி பெருங்கடல் முழுவதும் சிறந்த நதி பேராதார். கவலையின் கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. என்ப என எழுத்தென்ப என்று இரண்டும் கண்ணென்ப காதலும் என்ப. கட்டுடையார் இகழத் தக. மென்பிறவி உன்னுடையார் கல்லாதவர். பூப்ப தலைப்பு உயர்ந்த பிரிதல் அனைத்தும் உயர்தல் கெடின். உடையார்முன் எல்லார்க்கும் விருப்பம் கொள்வர். படையரை கல்லாதவர். பகைஞர்க்கு இனியவர் வேண்டினார். அறிவு ஒருவர்க்கும் ஆவென்ன மற்றாயின் இல்லை. வாய்மை அறம்பாய்தல் வாய்மையும் ஞானமாம். தீமையில்லாத தளர்தல் நேர்மை உயர்தல் துணை வேந்தல் அனைத்து தருக்கும் நன்மை
அப்புறம் அப்புறம் அப்புறம்.
புறந்திருக்கும் உடையான் எனின் மகம் எனின் அஞ்சினார் வணக்கம். எல்லா வினைக்கும் உயிர்தல் நல்ல நல்ல பிற. அறிவிலக்கின் அறிவறம் பகுமாய்ச் செய்வரின் ஒருவரிவர் ஆகான. சென்றடப்பர் தவறுதலின் தீதொழி நன்றின் காலின். செவ்வோர் கற்றவர் குடிகளும் மக்களும் மக்களும் ஆகாத அறிவு. எண்கருள் ஆகத் தளர்தலின் நன்றிலர் தன் நண்பரும் ஆகாத அறிவு. உலகம் தன்னை ஒழுக்கமாக தீமை செய்வோரும் இகழத்தல். எவரும் ஒருவர் துன்பம் உழப்பதாகாது அறிவுடையார் ஆகாத இலர். அறிவுளார் அத்தர் கல்லாதவர். அறிவுள அந்தணர் இகழும் அறிவார் கெடின். ஒப்பிலார் உலகம் அறியார் பிழை அறியார் வல்லவர் அறிவு. அறிவுடையார் எல்லாம் உடையர். அறிவு இலார் என்னுடையர் என்னும் உளர். வானுலகு அனைத்துலகம் வணங்கி வருபவர் தாமே உலகமென்று மறப்பார். மூன்று பயிர்க்கென் வீடு மூன்று என்பது மூன்று தீயனோடா உழவர் உயர்தமிழ் பாடி
தும்பிக்கையால் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. நன்றி ஒருவருக்கு செய்த கால் நன்னன்றி என்று தருங்கோல் என வேண்டாம் என்று தளரா வளர்ந்திங்கு தானுண்ட நீரை அலை தான் தருகிறார். நல்லார் ஒருவருக்கு செய்த உபகாரம் கல் மேல் எழுத்தும்போல் காணுமே. அல்லாத ஈரமெல்லாம் நெஞ்சத்தார்க்கு ஈந்த உபகாரம் நீர் மேல் எழுத்துக்கு நேர். இன்னா இளமை வறுமை வந்தெய்திய கால் இன்னா அளவில் இனியவும் இன்னாத நாளல்ல நான் புகுந்த நன்மலரும் கொள்மை ஆளில மங்கை கழகு. அட்டாலும் பால் சுளையில் குன்றாத அளவலாய் நட்டாலும் நண்பல்லார் நண்பல்ல கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்டாலும் வெண்மை தரும். அடுத்து முயன்றாலும் ஆகும் நாளன்றி எடுத்த கருமங்களாக தொடுத்த உருவத்தால் நீண்ட உயர் மரங்கள் எல்லாம் பருவத்தால் அன்றிப்படா. உற்ற இடத்தில் உயிர் வழங்கும் தன்மையோர் கற்றலரை கண்டால் பணிவாரோ கல் தூண் பிளந்து இருபதல்லால் பெரும்பாரம் தாங்கி தளர்ந்து வளையுமோர்தான். நீரளவே ஆகுமாம் நீராம்பல் தான் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு. மேலே தவத்தளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம் குலத்தளவே ஆகுமாம் குணம். நல்லாரை காண்பதும் நன்றே நலமிக்க நல்லார் சொற் கேட்பதும் நன்றே நல்லார் குணங்கள் உரைப்பதும் நன்றே அவரோடு இணங்கி இருப்பதும் நன்றே. தீயாரை காண்பதும் தீதே திருவற்ற தீயார் சொற் கேட்பதும் தீதே தீயார் குணங்கள் உரைப்பதும் தீதே அவரோடு இணங்கி இருப்பது தீதே. நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழி ஓடி புல்லுக்கும் ஆங்கே பொசியுமாம். தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோர்க்கும் பெய்யும் மழை. பண்டு முளைப்பது அரிசியானம் விண்டுமி போனால் முளையாதாம். கொண்ட பேராற்றல் உடையார்க்கு ஆகாத அளவின்றி ஏற்ற கருமன் செயல். மடல் பெரிது தாழை மகிழினிது கந்தம் உடல் சிறியார் என்று இருக்க வேண்டா. கடல் பெரிது மண்ணீரும் ஆகாத நல்கே சிற்றங்கள் முன்னீரும் ஆகிவிடும். கவையாகி கொம்பாகி காட்டாங்கத்தை நிற்கும் அவையெல்லாம் நல்ல மரங்க. சபை நடுவே நீண்டு ஓலை வாசியாய் நின்றான் குறிப்பறிய மாட்டாதவன் நன்மரம். காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து தானும் தன் கொல்லா சிறகை விரித்து ஆடினார் போலும் கல்லாதான் கற்ற கவி. வேங்கை வரிப்புலி நோய் தீர்த்த விரகாரி ஆங்கு அதனுக்கு ஆகாரம் ஆனார் போல பாங்கு அறியா புல் அறிவாளனுக்கு செய்த உபகாரம் கல்லின் மேல் இட்ட களம். அடக்கமுடையார் அன்பிலர் என்றெண்ணி கடக்கவும் கருதவும் வேண்டா. மடைத்தலையில் ஓடுமீன் ஓட ஒரு மீன் வருமளவு பாடி இருக்குமாம் கொக்கு. அற்ற குளத்தில் அரிநீர் பறவை போல் உற்றிலை தீர்வார் உறவு அல்ல. அக்குளத்தில் கொட்டியும் ஆம்பலும் நெய்தலும் போலவே ஒட்டி உருவார் உறவு. சீரியர் கெட்டாலும் சீரியரே சீரியர் மற்று அல்லாதான் கெட்டால் அங்கென்னாகும் சீரியர். பொன்னின் குடமுடைந்தால் பொன்னாகும் என்னாகும் மண்ணின் குடமுடைந்த கால். ஆளமிக்கி முகம் கீனும் ஆழ்கடல் மீன் நாழி முகவாத நான் நாழி தோழி நிதியும் கலங்கும் மேப்படியும் தன் தன் விதியின் பயனே பயன். உடன் பிறந்தார் சுற்றத்தார் என்று இருக்க வேண்டா. உடற்பிறந்தே கொள்ளும் வியாதி உடற்பிறவா மாமலையிலுள்ள மருந்து வினி தீர்க்கும் அம்மருந்து போல் வருமோ உண்டு. இல்லார் வலி தீர்க்க இல்லாததொன்றில்லை. இல்லாலும் இல்லாலே ஆமாயின் இல்லார் வலி கிடந்த மாற்றம் முறைக்கு மேல் அவ்வில் புலி கிடந்த தூராய் புண். எழுதிய வாரோ கான் இறங்கும் மலநெஞ்சே கருதிய வாருமோ கருமம். கருதி போய் கற்பகத்தை சேர்ந்தார்க்கு காஞ்சிரங்காய் ஈந்ததேல் முப்பவத்தில் செய்த வினை. கற்பிலவோடு ஒப்ப கயவர் கடுஞ்சின்னத்து பொற்பிலவோடு ஒப்பாரும் போல்வாரை வில் பிடித்து நீர்க்கிழிய நீந்த வடுபோல மாறுமே. சீரொழுகு சான்றோர் சுவை. நற்றாமரை கயத்தில் நல்ல அந்தணம் செய்தார் போல் கற்றாரை கற்றார் காமொருவர் கற்பிலா மூர்க்கரை மூர்க்கரை முகப்பர் முதுகாட்டின் காக்கை உகக்கும் பிறர். நஞ்சுடைமை தான் அறிந்து நாகக்கரையும் அஞ்சாபுரம் கிடக்கும் நீர்ப்பாம்பு நெஞ்சு கரவுடையார் தம்மை கரப்பார் கரவார் கரவிலா நெஞ்சத்தவர். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னரில் கற்றோன் சிறப்புடையார். மன்னனுக்கு தன் தேசமல்லாமல் சிறப்பில்லை, கற்றோனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கல்லாத மாந்தருக்கு கற்றுணர்ந்தார் சொல் கூற்றம், அல்லாத மாந்தருக்கு அறம் கூற்றம். மெல்லிய வாழைக்கு தான் ஈன்ற கை கூற்றம், கூற்றமே இல்லியற்கை செய்க ஒழுகாற்பெண். சந்திரனும் குருடு தான் தெரிந்த காலத்தும் தந்தம் குறைபடாததால் தம் தம் தனம் சிறியராயினும் தார்வேந்தர் கெட்டால் மனம் சிறியர் ஆவரோ மற்று. மருவினிய சுற்றமும் வான்பொருளும் நல்ல உருவும் உயர்குலமும் எல்லாம் திருமடந்தை ஆம்பொழுது அவளோடு ஆகும், அவள் பிரிந்து போம்போது அவளோடு போம். சாந்தனையும் தீயனவை செய்திடனும் தாமவரை ஆந்தனையும் காப்பர் அறிவுடையோர். மாந்தர் குறைக்கும் தனையும் குளிர் நிழலை தந்து மறைக்குமாம் கண்ணீர் மரம். நன்றி.
இன்றைய செயல் நாளைய வெற்றிக்கு மூலமாகும். 31 மூதறியையும் முழுதாய் கூறிய மாணவிக்கு எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். மூன்றாவதாக பேச்சு போட்டி, 6ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை. தமிழின் இனிமை செவிக்கு இன்பம். உங்களின் செவிகளுக்கு விருந்தளிக்க வருகிறார் தா. யாழினி, MSR matric மேல்நிலைப் பள்ளி.
கல்லுப்பட்டி. தென்னாட்டவர்தம் தாய்மொழியே போற்றி. எந்நாட்டவரின் தாய்மொழிக்கெல்லாம் வேர்மொழியே எம் தமிழ் மொழியே போற்றி. அன்னை தமிழுக்கு என் முதல் வணக்கம். அவையோருக்கும் அரங்கில் நிறைந்திருப்போருக்கும் எனது காலை வணக்கம். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு விடுதலை வேள்வியில் தமிழ் கவிஞர்களின் பங்கு. இந்திய விடுதலைக்கு வித்திட்ட தமிழ் கவிஞர்களாக பாரதியார், பாரதிதாசன், கவிமணி தேசிக விநாயக பிள்ளை, நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம் பிள்ளை ஆகியோர் அணிவகுத்து நிற்கின்றனர். தனது கவிதையால், பாட்டால், எழுத்தால், பத்திரிகைகளால், கேலி சித்திரங்களால் நாட்டு விடுதலைக்கு பெரும் பங்காற்றிய இவர்களுள் முதல்வராகவும் மூலவராகவும் மகாகவி பாரதி நிற்கின்றார். காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறில்லை, நோக்க நோக்க களியாட்டம் என்று உயிர்மனையும் பாடிய கவி. பேசா பொருளை பேசத் துணிந்தேன், கேட்கா வரத்தை கேட்கத் துணிந்தேன். இவ்வுலகில் வாழும் மக்கள், பறவைகள், விலங்குகள், புல் பூண்டுகள், மரங்கள் இவையாவும் எம் செயலாலே உற்று வாழ்ந்திட வேண்டும் என்று பல்லுயிர் நேயம் பாடிய கவி. வீர சுதந்திரம் வேண்டும் என்ற பின்னர் வேறொன்று கொள்வாரோ? ஆறாவது உண்ண ஆசை கொண்டார் கண்ணின் அறிவை செலுத்துவாரோ? மண்ணின் இன்பங்களை விரும்பி சுதந்திரத்தின் மாண்பை இழப்பாரோ? கண் இறங்கை விற்று சித்திரம் வாங்கினார் கை கொட்டி சிரியாரோ? உலகத்தார் கை கொட்டி சிரியாரோ என்று விடுதலை தீ பற்ற வைக்கின்றார். என்று தணியும் எங்கள் சுதந்திர தாகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம் என்று மனம் வெதும்புகின்றார். ஆயிரம் உண்டு இங்கு ஜாதி, இதில் அந்நியர் புகழ் யார் வகுத்த நீதி என்று அந்நிய ஆங்கிலேயருக்கு எதிராக மட்டுமல்லாது அடுத்தவர் மண்ணை ஆக்கிரமிக்கும் யாவருக்கும் எதிராக விடுதலை சீற்றம் கொள்கிறார். இவ்வாறு மண் விடுதலை பற்றி பேசி தேசிய கவியாகவும் ஒளிர்கின்றார். குருவின் வரிகளை நெஞ்சில் சுமந்த சீடரான பாரதிதாசன் சொல்கிறார், அவரவர் நிலத்தை அவரவர் ஆள்க, மற்றையர் அறை சுரண்டுதல் அடியோடு வீழ்க என்று அறச்சீற்றம் கொண்டு பாடுகிறார். வஉசியின் விடுதலை வேட்கையை கண்டு ஈர்க்கப்பட்ட பாரதிதாசன் அவர்கள் வாவேசு ஐயர், அரவிந்தர், பாரதி ஆகியோருக்கு புதுவையில் அடைக்கலம் கொடுத்தார். பாரதியின் வழி நின்று தேசபக்தன், சுதேசமித்ரன் போன்ற பத்திரிகைகளில் நாட்டு விடுதலைக்கு தொடர்ந்து எழுதி வந்தார். உடைமை சிறந்த இந்துஸ்தானம் தன் உரிமையை பறிகொடுத்ததுதான் ஈனம். உன் கடமை தன்னை நினைத்து பாராய், குறி கண்ணில் தெரிகிறது நேரம் என்று சிறுவர்களுக்காக பாடும் பாவேந்தர். தச்சன் கூடுதான் உனக்கு சதமோ, அக்கா அக்கா என்று நீ அழைக்கிறாய், அக்கா வந்து கொடுக்க சுதந்திரம் என்ன சுக்கா மிளகா கிளியே என பறவைகளிடமும் விடுதலை வேட்கையை பற்ற வைக்கின்றார். இவரை அடுத்து கவிமணி எஸ் ஏ விநாயகம் பிள்ளை நேரடியாக விடுதலை போராட்டத்தில் பங்கு கொள்ளாவிட்டாலும் தனது கவிதைகளின் மூலம் காந்தியடிகளின் போராட்டத்தை கடைக்கோடி மக்கள் வரை கொண்டு சேர்த்தார். நாமக்கல் கவிஞர் என பெயர் பெற்ற ராமலிங்கம் பிள்ளை அவர்களும் இந்திய விடுதலை போரில் தன் தடத்தை பதிக்கின்றார். காந்தியடிகளால் ஈர்க்கப்பட்டு உப்பு சத்தியாகிரகம், வெள்ளையனை வெளியேறு இயக்கம் போன்ற போராட்டங்களில் பங்கேற்று சிறை சென்றார். இவர் எழுதிய தேசபக்தி பாடல்கள், காந்தி அஞ்சலி, சங்கொலி போன்ற நூல்கள் நாட்டு மக்களிடையே விடுதலை உணர்வை தூண்டியது. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தை நித்தியத்தை நம்பும் யாரும் சேருது, கண்டதில்லை கேட்டதில்லை சண்டை இந்த மாதிரி என்று காந்தியடிகள் அகிம்சை வழி போராட்டத்திற்கு பெரிதும் வலு சேர்த்தார். தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்புவோம். இப்படிப்பட்ட பாடல்கள் மூலம் காகிதத்தையே ஆயுதமாக மாற்றி விடுதலை போராட்ட வேள்விக்கு விறகாய் எரிந்த கவிஞர்களை இந்திய விடுதலை போருக்கு ஈந்ததால் தமிழகமும் தமிழர்களும் பெருமை கொள்கிறோம். நன்றி.
தமிழ் பேசும் ஒவ்வொரு நொடியும் என் மனதில் தேசபக்தி ஒலிக்கிறது.
அகர முதலில் அறம் வைத்து ஆழ்வினையும் ஆன்ற அறிவும் தந்து இன்னா செய்தாரையும் ஈதல் இசைப்பட வாழ வைத்து உற்ற நோய் நீக்கி ஊழிப் பருவழி கடந்து எழுமை எழுபிறப்பும் ஏறும் பெருஞ்செல்வமும் ஐந்தவித்தான் ஆற்றலையும் அடக்கி ஒழுக்கத்து நீத்தார் பெருமை ஓதி உணர்த்தி அவ்விய நெஞ்சை அகற்றி அத்தி அகன்ற அறிவு தந்த வள்ளுவ தமிழை வாழ்த்தி வணங்கி அவையோரை வணங்கி எனது உரையை துவங்குகிறேன். இரண்டடியில் உலகை அளந்தான் வாமனன், 1.75 அடியில் உலகையே ஆண்டவன் எங்கள் வள்ளுவன். திருக்குறள் அன்பு நூல், அறநூல், அகநூல், அருள் நூல் என்பதையும் தாண்டி அது ஒரு சட்ட நூல். இன்றைய 20ஆம் நூற்றாண்டில் இந்திய நீதிமன்றங்களில் பயன்பட்டு வரும் தண்டனை தொகுப்பு சட்டத்தின் கூறுகளை 2000 ஆண்டுகளுக்கு முன்னரே சட்ட நூலாக திருக்குறளில் தந்தவர் வள்ளுவர். எத்தனை மாற்றங்கள் வந்தாலும் தான் மாறாமல் தன்னை படிப்பவர்களை மாற்றும் சக்தி கொண்டது வள்ளுவம். வாதியும் பிரதிவாதியும் வாதிடத் தகுந்த அறத்தை கூறுவது குறள். நீதியை நிலைநாட்டும் சட்டம். அந்த சட்டத்தின் பார்வையில் வள்ளுவம் சொல்லும் குடியாட்சி பற்றி எனது அனுபவத்திற்கு உணர்ந்த கருத்துக்களை உங்களுடன் நாவாட உழைவது சரவணபவதாரணி. நாடு வளமுடன் இருக்க நாட்டை ஆள்பவன் பெற்றிருக்க வேண்டிய கூறுகளாக படை, குடி, கூழ், அமைச்சு, நட்பு, அரண் ஆறும் உடையான் அரசருள் ஏறு என்கிறது வள்ளுவம். மேற்கண்ட ஆறும் கொண்ட ஒரு தலைவனால் மட்டுமே நாட்டை சிறப்புற ஆள முடியும். இது மன்னராட்சிக்கு மட்டுமல்ல, மக்களாட்சிக்கும் பொருத்தமானது. இன்றைய இந்திய அரசியல் இதைதான் வலியுறுத்துகிறது. நாடு என்பதற்கு மேலை நாட்டு பொருள் என்ன தெரியுமா? இயற்கையும் அரசும் மக்களும் சேர்ந்திருந்தாலே நாடு என்கிறது. ஆனால் வள்ளுவம் என்ன கூறுகிறது தெரியுமா? நாடென்ப நாடா வளர்த்தன நாடல்ல நாடவர் என்பது நாடு. பிற நாட்டை சார்ந்து இல்லாமல் தன்னிறைவு பெற்ற பொருளாதாரத்தை அன்றே வலியுறுத்தியவர் வள்ளுவர். அது மட்டுமல்ல, உருப்பசியும் ஓவா பிணியும் செருப்பகையும் சேராதியல்வது நாடு என்று கூறுகிறார். நாட்டு மக்கள் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? தள்ளா விலையிலும் தக்காரும் தாழ்விலா செல்வரும் சேர்வது நாடு. இப்படி ஒரு நாட்டிற்கான வரைவிலக்கணம் இதுவரை எந்த மொழியிலும் கூறப்படவில்லை. இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு என்கிறது வள்ளுவம். சட்டத்தை இயற்றுவதும் நிதியை ஈட்டுவதும் அதனை உரிய முறையில் பயன்படுத்துவது மட்டும் நாட்டை ஆள்பவன் கடமைகள் அல்ல. குடிப்புறம் காத்தோம்பி குற்றம் கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில். மக்களை பாதுகாப்பதும் செய்பவனை தண்டித்தலும் அரசனது கடமை என்கிறது. இந்திய அரசியல் அமைப்பை கூர்ந்து பார்த்தால் இறையாண்மை, அடிப்படை உரிமைகள், தனி மனித ஒழுக்கம், சமூக நீதி, சமய சார்பற்ற தன்மை போன்ற அனைத்தும் திருக்குறளுடன் பொருந்தி போவது தெரியும். இந்தியா என் தாய் திருநாடு, இந்தியர் யாவரும் என்னுடன் பிறந்தவர்கள். இது அரசியல் சாசன சட்டம். இதைதான் வள்ளுவர் குறட்பாலில் குடியியலில் பெருமை என்கிற அதிகாரத்தில் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் என்று குறிப்பிட்டுள்ளார். பிறப்பால் அனைவரும் ஒன்றே என்ற முதல் சட்டத்தை வகுத்தவன் என் முதுகிலவன் வள்ளுவன். பேச்சுரிமை என்பது பேசுவதற்கான உரிமை என்றுதானே நமது அரசியல் சாசனம் கூறுகிறது. ஆனால் வள்ளுவரோ சொல்வன்மை, பயனில சொல்லாமை, அவையறிந்து சொல்லுதல், இப்படி பேச்சுரிமைக்கு என்று நீண்ட சட்டத்தை வகுத்துள்ளார். கல்வி உரிமையை அரசியல் சாசனம் தந்துள்ளது. ஆனால் எப்படி படிக்க வேண்டும் என்று வள்ளுவம் ஆணையிடுகிறது. மற்ற சட்டங்களுக்கு 7 சீர் தேவைப்பட்ட போது கற்பதற்கு 7 எழுத்துக்களுடன் ஒரு சட்டத்தை வகுத்தவன் வள்ளுவன். ஆம், அச்சட்டம் கற்க கசடற. பாலர் பள்ளி முதல் பல்கலைக்கழகங்கள் வரை எப்படி கற்க வேண்டும் என்பதற்கான சட்டம்தான் கற்க கசடற. இந்திய அரசியல் அமைப்பின்படி இந்தியா ஒரு மதசார்பற்ற சமத்துவ சமுதாய நாடு. இதைதான் வள்ளுவர் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று தன் முதல் கூற்றாக குறிப்பிட்டுள்ளார். இது எம்மொழியினரும் என் நாட்டவரும் எல்லோருக்கும் பொருந்தக்கூடிய பொருள் தரக்கூடியது வள்ளுவம். அதிகாரத்தால் எப்பொழுதும் எதையும் சாதித்துவிட முடியாது. ஆனால் திருக்குறளில் உள்ள அதிகாரத்தால் எல்லாவற்றையும் எப்பொழுதும் ஆள முடியும். காரணம், அதிகாரங்கள் அனைத்தும் அறத்தை சார்ந்தே அமைந்தவை. அறவழியே நம் வழி, குறள் வழி நின்று நம் குடியரசு நல்லரசாகவும் வல்லரசாகவும் வளர மாணவர்களாகிய நாங்கள் பாடுபடுவோம், வென்று காட்டுவோம். வாழிய நற்றமிழ், வாழிய செந்தமிழ், வாழிய வாழியவே. நன்றி, வணக்கம்.
அவரோட முயற்சியாலும் பல பேரை.
சென்றபோது எல்லா இடங்களிலும் தமிழ் பள்ளிகள் இருக்கின்றன. லண்டனில் ஏறக்குறைய 1000 குழந்தைகள் தமிழ் படிக்கிறார்கள். ஏறக்குறைய 60 தமிழ் பள்ளிகள் இருக்கின்றன. நாங்கள் இருக்கும் நியூ ஜெர்சியில்
வாய்மொழி, ஐவகை நிலத்தின் சேய்மொழி, ஐம்பெருங்காப்பியம் ஈந்த மொழி, யாதும் ஊராகி செழித்த மொழி, நன்றும் தீதும் விளக்கிய மொழி, வந்தாரை எல்லாம் வாழ வைத்த எம் மொழியாம் எம் தாய்மொழி. ஆம், என் தாய்மொழியாகிய தமிழ் மொழியை வணங்கி இந்த அவையில் கூடியிருக்கின்ற ஆன்றோர், சான்றோர், மாணவ கண்மணிகள் அனைவரையும் வணங்கிவிட்டு இந்த தருணத்திலே.